Ethirneechal நேயர்களுக்கு வணக்கம். இன்னொரு அம்சம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியே ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர்லேயோ அல்லது ஒரு அக்ரிமெண்ட் போடும்போதோ நிர்வாகம் அந்த விதிகளை மாற்றுவதோ வேற மாதிரி பண்ணும்போது ஒரு 9 இயர் நோட்டீஸ் என்ற அடிப்படையில் அதை வந்து கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் ஏற்கனவே பழைய சட்டத்தில் நடைமுறையில் இருந்தது. புதிய சட்டத்தில் அந்த நடைமுறை இருக்கா?
இருக்கு. நோட்டீஸ் ஆஃப் சேஞ்சுன்னு ஒரு காலம் சாப்டர் கொடுத்துருக்காங்க. அது நோட்டீஸ், அதாவது 21 நாள் நோட்டீஸ் கொடுக்கணும், அதெல்லாம் இருக்கு. அது ஒன்றும் இது இல்லை,
இல்லை, இப்போ நோட்டீஸ் சப்போஸ் நிர்வாகம் நோட்டீஸ் கொடுக்கலன்னா திருப்பி நம்ம வந்து தொழில்
அதெல்லாம் வந்து இருக்கு. ஆனால் இதெல்லாம் யாருக்கு? 300 தொழிலாளிக்கு மேலே இருக்கிறவருக்கு தானே
அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 10% தொழிலாளி கூட அது வராது.
வராது வராது. இதில் 85% தொழிற்சாலைகள் இதிலிருந்து விலக்கப்படுகிறது.
சர்ச்சையில் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேம்மா, அவன்கிட்ட போய் நீங்கள் சர்ச்சில் போட்டுன்னு.
85. இப்போ நான் நேற்று கூட உதாரணம் சொன்னேன். நான் வந்து 653 தொழிற்சாலைகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. அதில் 300க்கு மேற்பட்ட தொழிற்சாலைகள் என்று பார்த்தீங்கன்னா 4 தான் இருக்குது.
4.
முத்துக்குமார் கூட வந்து ஒரு இது கணக்கு சொன்னார். அங்கே ஒரு 4726 தொழிற்சாலைகள் காஞ்சிபுரத்தில் இருக்குது. அதில் 336 தொழிற்சாலைகள் மட்டும்தான் இந்த 300 தொழிலாளர்கள் இருக்குது.
மீதி 4200 தொழிற்சாலைகள் வந்து இந்த சட்ட வரம்புகளிலிருந்து
இல்லை. அப்போ இந்த எந்த சட்டமும் அவருக்கு பொருந்தாது.
அப்போ அதுக்கான தீர்வு வந்து
தீர்வு அதுதான். நீங்க வந்து தீர்வே கிடைக்காத நிலையில நீங்க வந்து உங்களுடைய பலத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு.
இன்னொரு பரவலான ஒரு கருத்து என்ன இருக்குன்னு கேட்டால், நம்ம பேசும்போது இந்த 100 ஆண்டுகளாக போராடி பெற்ற சலுகைகள், பிரிட்டிஷ்காரன் வந்து கொடுத்த சலுகைகள் எல்லாம் இன்னைக்கு தேதியில் மோடி பறிக்கிறதுன்ற அடிப்படையில் வரும்போது நாம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதோ பிரிட்டிஷ்காரன் வந்து அவனோட தயவிலையோ அல்லது பரிதாபப்பட்டோ கொடுக்குற மாதிரியான ஒரு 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 புரிதல் வந்து தவறான புரிதல் என்பது கீழே இறங்குது. இப்போ அந்த சமயத்தில் இப்போ பிரிட்டிஷ் வந்து ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டிய கட்டாயம் என்பது ஏன் ஏற்பட்டது?
அதாவது தொழில் புரட்சி என்பது நடந்தது 19ஆம் நூற்றாண்டுல. அப்போ இங்கிலாந்துக்காரர்கள் வந்து இந்த இந்தியா போன்ற நாடுகளில் தொழிற்சாலை துவங்க வேண்டிய கட்டாயம் என்பது. தொழிற்சாலை துவங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்ற போது தொழிலாளி என்பவர் வருகிறார். முதலாளி மூலதனம் போடுறாரு, தொழிலாளி என்பவர் வருகிறார். தொழிலாளிக்கு உண்டான பிரச்சனைகளை அதாவது வெளிப்படுத்துவதற்கு அன்றைய தினம் தொழிற்சங்கங்கள் இல்லை. 12 மணி நேர வேலை இதெல்லாம் இருந்தது. இப்போ வந்து அதையெல்லாம் தொழிலாளர்கள் எதிர்த்து போராடினார்கள் என்ற விஷயம்தான் வருது. தொழிற்சங்கம் இல்லாத காலத்திலும். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு கண் முன்னால் இருக்கக்கூடிய ஆதாரம் 1908 தூத்துக்குடி கோரல் மில் போராட்டம். இப்போ கோரல் மில் போராட்டத்தில் என்ன பிரச்சனை? தொழிலாளிக்கு வந்து வேலையை விட்டு நிறுத்துறது, சம்பளத்தை குறைக்கிறது, இது போன்று கடுமையான சித்திரவதைகள் என்பது தொழிலாளிக்கு இருந்தபோது அந்த தொழிலாளியுடைய அந்த உணர்வுகளை ஒருங்கிணைத்து வ.உ. சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழன் என்று நம்ம சொல்கிறோம், அழைக்கிறோமே, சுதந்திர போராட்ட வீரர். அவர் என்ன பண்ணாரு? சுதந்திரத்துக்காக போராடி கொண்டே தொழிலாளிகளை ஒருங்கிணைத்தவர். 1908ஆம் ஆண்டில் நடந்த கோரல் மில் போராட்டம். அதுக்கு பிரிட்டிஷ்காரன் கடுமையான தண்டனைலாம் கொடுத்தான்னு வச்சுங்க. அப்போது அங்கே தொழிற்சங்கம் இல்லை, தொழிற்சங்க பதிவு சட்டம் கிடையாது அப்போ. ஆனால் போராட்டம் நடந்ததா இல்லையா? நடந்தது. 1918 மெட்ராஸ் லேபர் யூனியன், சென்னை தொழிற்சங்கம் என்பது உருவானது.
பின்னி பின்னி மில்,
பின்னி மில். ஓ, அங்கேயும் போராட்டங்கள் நடந்தது. நம்ம மறைந்த தலைவர்கள் வந்து திருவி கல்யாண சுந்தரனார், அப்புறம் வந்து சக்கரை செட்டியார், பிபி வாடியா போன்றவர்கள்லாம் இருந்திருக்காங்க.
சக்கர செட்டியாரு,
சிங்காரவேலர் எல்லாம் இருந்து அந்த தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்தார்கள். இவர்களெல்லாம் வெளியில் இருந்தவங்க தான், வெளியில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்கள் தான். அப்போது 1918 போராட்டம் நடக்காமல் இருந்தால் தொழிற்சங்க பதிவு சட்டம் 1926 தான் வருது. அப்போ இந்த மாதிரி போராட்டங்கள் நடக்கின்ற போது அதை வந்து ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் அவர்களுக்கு, அரசுக்கு ஏற்படுகிறது, ஆட்சியாளர்களுக்கு ஏற்படுகிறது.
கட்டாயத்தின் பேர்ல தான் அதை வந்து கொண்டு வராங்க.
ஆமாம், கட்டாயத்தின் பேரில் தான். இது இப்படியே போனால் வந்து இதுக்குன்னு வரைமுறை என்பதே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய விஷயம். இப்போ வந்து இங்கே கூட என்னன்னா, தொழில் தாவா சட்டம் என்பது இல்லாத போது பிபி வாடியா, சக்கரை செட்டியார் இவங்கெல்லாம் வந்து தண்டனைக்குள்ளாக்கக்கூடிய நடவடிக்கை குற்றவியல் சட்டத்தின் கீழ் தான். குற்றவியல் அது இப்போ இந்திய ஐபிசின்னு சொல்கிறோம், இப்போ பிஎன்எஸ்ஸாக மாறிடுச்சுன்னு வச்சுங்க. அந்த குற்றவியல் சட்டத்தின் கீழ் தான் அவர்கள் வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து நட்டத்திற்கும் அவர்கள் தொகையை செலுத்த வேண்டும் என்ற நடவடிக்கை என்பது இருந்தது. இதே நடவடிக்கை தான் 1928 மும்பையில் நடக்குது. மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா மில் தொழிற்சாலைகள், அதாவது ஜவுளி ஆலைகள் என்பது அங்கே ஏராளமான ஜவுளி ஆலைகள் இருந்தது. அப்போ அந்த ஜவுளி ஆலைகளில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் கை போயிடுது, கால் போனது, பல்வேறு உபாதைகளுக்கு உள்ளானது, சம்பள கட்டு, சம்பளம் எவ்வளவு சம்பளம் வந்து குறைவாக கொடுப்பது, கூலி வந்து கொடுக்க மறுப்பது, இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் அனுபவித்தார்கள். அதுக்கு அப்போ அந்த எந்த சட்டமும் கிடையாது அவருடைய பாதுகாப்பதற்கு. இப்போ ஏதாவது நடவடிக்கைனா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகும், இல்லை போலீஸில் புகார் கொடுப்பாங்க. அவர் வந்து குற்றவியல் நீதிமன்றத்துக்கு தான் கொண்டு போவார்.
நீதிமன்றம் விசாரிக்கும்.
இப்படி தான் நடந்தது. இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிகள்லாம் ஒன்றாக திரட்டி அவர்களுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்றைக்கு இருந்த அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் AITC, அதுவும் அவங்க வந்து கம்யூனிஸ்டுகள் தான் தலைமை தாங்கி இருந்தார்கள்.
காங்கிரஸ்
அவங்க வந்து அந்த போராட்டத்துக்கு அதாவது வெள்ளைக்காரனுக்கு இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற முறையில் கோரிக்கையை உருவாக்குறாங்க. ஆனால் அரசு, பிரிட்டிஷ் அரசு பார்க்கல. என்ன செஞ்சாங்க, இங்கே இப்போ இங்கிலாந்தில் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த நாட்டில் தொழில் சார்ந்த தொழிற்தாவா சட்டங்கள்லாம் நன்றாக இருந்தது. ஆனால் அந்த தொழிற்தாவா சட்டங்களை இங்கே கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கை நாம் எடுக்கும்போது அவையெல்லாம் எடுக்காமல் இவங்க வந்து புதிய சட்டத்தை ஒன்று கொண்டு வந்து அதுலேயும் வேலை நிறுத்தம் செய்தால் சிறை தண்டனை என்று இதெல்லாம் இருந்தது.
ஓ,
அந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது எல்லா 1 லட்சம் தொழிலாளர்கள் வீதியில் திரண்டார்கள். அதாவது அரசினால் சமாளிக்கவே முடியல, எல்லா மில்லும் ஸ்டாப் ஆகி போச்சு.
சம்பிச்சு
இப்போ முதலாளி பூரா வந்து பிரிட்டிஷ்காரங்கிட்ட பிரேயர் பண்ணுறான், உடனடியாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. அடிச்சுலாம் நொறுக்க முடியாது. ஆகவே இந்த தொழிற்தாவா சட்டத்தை அதை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியம் என்பது அவர்களுக்கு ஏற்பட்டது.
போராட்டத்தினால தான் ஏற்பட்டது.
போராட்டத்தினால்தான் அவர்கள் இது வந்து ஒரு காம்ப்ரமைஸ் தான், சமரச நடவடிக்கை தான். நம்ம போராடணும், அவர் முதலாளி வந்து தன்னுடைய தொழிலை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுங்க அப்படின்னு அரசு கிட்ட சொல்லும்போது அரசு வந்து ஒரு வடிவத்தை கொடுத்து அதுதான் தொழிற்தாவா சட்டத்தை இன்னும் கொஞ்சம் திருத்தி அமைக்கப்பட்டு வந்தது. அந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து 1923 உடல் அதாவது வேலையால் இழப்பீடு சட்டம் வந்தது. வேலையால் இழப்பீடு சட்டம் 1923 வந்தது.
ஒர்க்மேன் காம்பன்சேஷன்,
ஏன்னா மில்லில் வேலை செய்யும் போது அந்த இதில் ஸ்பின்னிங்கில் வேலை செய்கிறவங்க கை விரல் போனது, கால் போனது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தபோது அவர்களுக்கு வந்து வேலையே கிடைக்காது, வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, நிவாரணம் கிடையாது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்தபோது தான் 23 வேலையால் இழப்பீடு சட்டம் வந்தது. ஆகவே இது ஏதோ வந்து அவர்கள் கருணையால் கொடுத்தாங்கலாம் கிடையாது. அந்த போராட்ட நடவடிக்கை, போராட்டத்தினுடைய வீச்சை கொஞ்சம் தணிப்பதற்காக இந்த சட்டங்கள் உதவியது. அது ஆட்சியாளர்கள் அதை செய்தார்,
அதாவது தொழில் அமைதி வேணும்னா இதெல்லாம் செஞ்சாகணும்.
செஞ்சாகணும் அப்படின்ற விஷயம்தான். அப்போ அதுக்கு பிறகுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலையான விதிகளும் அதுதான். கட்டுப்பாடு இல்லாமல் தொழிலாளி வருவான் போவான் போது கட்டுப்பாடு விதிக்க வேண்டும் என்று முதலாளி கேட்குறாங்க. அப்போ கட்டுப்பாடுன்னா ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு கட்டுப்பாடு வேண்டும் அப்படின்ற விஷயத்தை தொழிற்சங்கத்தை வைத்து பேசி சரி இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த நடவடிக்கையினால் தான் இந்த சட்டங்கள் வந்ததே தவிர மற்றபடி எந்த ஆட்சியாளருடைய கருணையினாலோ அவங்க மனசுல தோன்றிய விஷயங்களினாலோ அல்லது தொழிலாளர்கள் வதைபடுகிறார்கள் அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லியோ இதெல்லாம் வரல. ஏன் தமிழகத்திலே எடுத்தீங்கன்னா டிவிஎஸ் போராட்டம் நடந்த போது 2A அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி இருந்து என்ன, அதாவது வேலை நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளி சமரச வழக்குக்கு போனால் அந்த சமரச வழக்கு வந்து அரசுக்கு போய் தான் வரும். அரசு போய் அரசு அனுமதித்தா தான் அட்ஜுடிகேஷன் அங்கே போய் வந்து கொடுத்தாதான் நீங்கள் வழக்குக்கு போக முடியும், நீதிமன்றம் போக முடியும்.
ஓ,
ஆனால் டிவிஎஸ் போராட்டம் யாரும் நடத்துறது? நம்ம தொழிலாளர்கள் நடத்திய போராட்டம் தானே. அந்த போராட்டத்தில் டிவிஎஸ் நிறுவனத்தின் மீது அவருக்கு அளவற்ற மரியாதை அரசு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டு. அதனால் அரசுக்கு போச்சுன்னா என்ன ஆகும்? அது வந்து எதிர்மறையாகத்தான் வரும்.
எதிர்மறையாக தான் வரும்.
அதனால தான் நேரடியாக, அதாவது சமரச வழக்குக்கு போனால் அது வந்து நேராக அவர் லேபர், அதாவது வழக்கு முறிவு ஏற்பட்டால் நேரடியாக தொழிலாளர் நீதிமன்றம் செல்லலாம் என்ற ஒரு நடவடிக்கை என்பது தமிழகத்தில் தான் முதல்ல வந்தது, வேற எங்கேயும் இல்லை.
இந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் வருது.
தமிழகத்தில் தான் அந்த டிவிஎஸ் போராட்டம் தான் அதுக்கு வழிகாட்டிது. அப்புறம் நீங்கள் ஒரு 10B 10B அப்படின்ற ஒரு தொழிற்தாவா அமெண்ட்மெண்ட் வந்து தமிழகத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. தொழிற்சாலையை முதலாளி மூடிடுவார், மூடிட்டா திறப்பதற்கு என்னால் முடியாது அப்படின்னு சொன்னால் அதை ஏற்க வேண்டும் என்ற விஷயத்தை தொழிலாளி ஏற்க முடியாது என்று சொன்னார்.
மறுத்து
முடியாது, நீ தொழிற்சாலை திறக்கணும், இது வந்து அரசு எல்லா விதமான உதவிகளையும் செஞ்சு நீ தொழிற்சாலை நடத்துகிற அப்படின்ற விஷயத்தை சொல்லி தான் பின்னி பீச் இன்ஜினியரிங் தொழிற்சாலையில் நடத்திய போராட்டங்கள் தான் நம்ம மறைந்த பொன்முடி அப்போ சிஐடியு எல்லாம் அதை இணைந்து நடத்தக்கூடிய காலத்தில் தான் அந்த போராட்டம் 10B என்பது தொழிற்தாவா சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதனால் வந்து இது ஏதோ வந்து இவர் கருணையினால் அவர் கொடையினால் நடந்ததுன்னு ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டு வந்த அதெல்லாம் கிடையாது. முதலாளி தொழிலாளி உறவு இருக்கின்ற வரையில் இந்த சட்டங்கள் என்பது அவருக்கு தொழில் அமைதி வேண்டும் என்ற காரணத்துக்காக தான். நாம கூட கடிதம் எழுதும் போது என்ன சொல்றோம்? தொழில் அமைதி கெடும் என்று தான் எழுதுறோம். அதாவது நிர்வாகத்துக்கு நம்ம கடிதம் எழுதும் போது இப்படியே போனால் தொழில் அமைதி கெடும் அப்படின்னு தான் எழுதணும். தொழில் அமைதி கெடும்னா என்ன அர்த்தம்? தொழிலாளி சும்மா இருக்க மாட்டான் அப்படின்னு அர்த்தம். ஆகவே இப்போ இருக்கக்கூடிய இந்த சட்டத்தின் பேர் கூட அபத்தமான ஒரு பேர், அபத்தமானதல்ல, வேண்டுமென்றே வைக்கப்பட்ட பேருன்னு நினைக்கிறேன்.
தொழில் தகராறு என்பது பதிலாக தொழில் உறவு,
தொழில் உறவு எப்படி உறவு வரும்? நீ வந்து என்ன சுரண்டுற, சுரண்டப்படக்கூடியவனாக நான் இருக்கிறேன், எப்படி நம்ம ரெண்டு பேருக்கு உறவு வரும்? வரவே வராது.
முரண் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
என்ன அர்த்தம்? நான் கூலி கொடுக்குறேன், நீ வேலை செய்யன்ற அர்த்தம். நான் கூலி, அதாவது நீ கூலி கொடுத்தா நான் வேலை செய்யக்கூடியவன். நான் வந்து இந்த தொழிற்சாலையினுடைய பங்குதாரர், என்னுடைய உழைப்பின் மூலமாக தான் உற்பத்தி வருது. அந்த உற்பத்திக்கு உண்டான விலையை எனக்கு கொடுக்கல. ஆகவே வந்து இது வந்து எனக்கும் உனக்கும் உறவே கிடையாது. முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். அது ஏற்கனவே இருந்த பெயரே பொருத்தமான பேர் தான். இப்போ வந்து தொழில் உறவு அப்படின்னு என்ன அப்படின்னா லாபத்தில் பங்கு கொடுக்க போகிறாங்களா, என்ன பார்ட்னர்ஷிப்பாக சேர்க்க போகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லை, உன்னுடைய லாபத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக தான் ஒப்பந்த தொழிலாளர் என்ற முறையை கொண்டு வந்து நிரந்தர தொழிலாளி வேலை செய்வார், அவருக்கு அதிகமான சம்பளம் சலுகைகள் இருக்கும். ஆனால் அதே வேலை செய்யக்கூடிய ஒப்பந்த தொழிலாளிக்கு எதுவுமே இருக்காது. அப்புறம் இதுக்கு மேலேயும் இன்டர்ன்ஷிப்பு, நேபா, அப்புறம் வந்து நீமு, இதெல்லாம் போட்டு அந்த தொழிலாளிக்கு அதை விட ஒப்பந்த தொழிலாளி கொடுப்பதை விட மிக மோசமான ஊதியத்தை கொடுத்து ஏமாத்துறேன். அப்புறம் எப்படி உறவு வரும்? எங்களுக்கு வரவே வராது.
இப்போ கடைசியா இப்போ நிரந்தர தொழிலாளி இருந்த இடத்துல இப்போ வந்து தற்காலிக தொழிலாளர்களோ அல்லது ஒப்பந்த தொழிலாளர்களோ அல்லது அவுட் சோர்சிங்கிற முறையோ நடைமுறையில் வந்த பிறகு அந்த தொழிலாளி மத்தியில் நம்ம காலம் ஃபுல்லா இப்படியே தான் இருப்போமா, இதே நிலையில தான் இருப்போமா என்ற மாதிரியான ஒரு ஐயப்பாடும் நம்பிக்கையின்மையும் இருக்கு. இப்போ கடந்த காலங்களில் அந்த மாதிரி ஒரு ஒப்பந்த தொழிலாளர்களையோ அல்லது தற்காலிக தொழிலாளர்களையோ நிரந்தரப்படுத்த முடிஞ்சிருக்குதா அல்லது நிரந்தரப்படுத்துற வாய்ப்பு இருந்திருக்குதா அப்படின்னு அடிப்படையில் ஒரு எதிர்கால இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயமா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நிரந்தர தொழிலாளிகளுடைய போராட்ட, அதாவது பேரம் பேசும் சக்தியை குறைப்பதற்காகத்தான் ஒப்பந்த தொழிலாளர் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒப்பந்த தொழிலாளர், அது பேரே ஒப்பந்த தொழிலாளர் ஒழுங்குபடுத்தலும் ஒழித்தலும் என்ற சட்டம் 1970 கொண்டு வரப்பட்டது. அன்றைக்கே கொண்டு வரப்பட்ட போதே மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க எதிர்த்தார்கள். அன்றைக்கு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தோழர் AK Gopalan, ஏன்னா இது வரையறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு அவசியம் என்பது என்ற நிலைக்காக தான் கொண்டு வந்தார். ஆனால் இது அந்த கமிட்டியில் இருந்த தோழர் அனந்த நம்பியார் ஒரு தெளிவாகவே நிர்வாகத்துக்கு கடிதம் எழுதுறார்.
ரயில்வே தொழிற்சங்க தலைவர்.
ஆமாம், ரயில்வே தொழிற்சங்க. அவர் என்ன சொல்றாரு, இது வந்து ஒப்பந்த தொழிலாளர் சட்டம் என்பது ஒரு டெட் லெட்டர், முதலாளிகளுக்கு சாதகமாகத்தான் அமையும் அப்படின்னு சொல்றாரு. அதனால ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இல்லை. ஆனா இப்படி சொல்வது என்ன அர்த்தம், இது வந்து திரும்பி வராத கடிதம், இது பயனே கிடையாது அப்படின்ற விஷயத்த வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்தை சொன்னாங்க. ஆனால் அதையே நாம் பயன்படுத்தோம் என்பதை பார்க்கணும். ஏன்னா ஒழுங்குபடுத்தலும் ஒழித்தலுமான சட்டத்தில் 2-3 சரத்துக்கள் என்னன்னா, இந்த ஒப்பந்த தொழிலாளர் வைத்து வேலை செய்வது கால அளவு என்ன, 3 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சால் அது தொடர்ச்சியான வேலை. அப்புறம் அதுக்கு ஒன்று அட்வைசரி கமிட்டி, அந்த அட்வைசரி கமிட்டிக்கிட்டே கொண்டு போய் நீங்கள் வந்து முறையீடு செய்யும்போது இது நிரந்தர வேலை என்று சொன்னால் அவர்களுக்கு நிரந்தரம், அவர்கள் வந்து அரசு ஆணை போட்டு அவர்களுக்கு வந்து நிரந்தரப்படுத்தக்கூடிய நடவடிக்கை என்பதெல்லாம் இருக்குது. அதை பூரா நம்ம பயன்படுத்தணும். அதில் அப்போ பயன்படுத்துகின்ற போது ஒப்பந்த தொழிலாளியாக இருக்கக்கூடியவர் காலம் பூரா ஒப்பந்த தொழிலாளி என்ற அடிப்படையில் இருப்பது என்ற விஷயத்தை மாற்றி அதில் இருந்து குஜராத் எலக்ட்ரிசிட்டி தொழிலாளர்களிருந்து ஆரம்பித்து இன்னும் வந்து அந்த வானூர்தி வழக்கு, Air Subsidiary Corporation of India, அந்த வழக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த தொழிலாளிக்கு அற்புதமான ஒரு நடவடிக்கையை எடுக்கக்கூடிய நிலை என்பது. இதே காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சுரங்கங்களும் 84ஆம் ஆண்டிலேயே எல்லா சுரங்கங்களிலும் ஓவர் பர்டன் ரிமூவல், அதாவது மேல் மண் எடுக்கக்கூடிய நடவடிக்கை, டெபாசிட் கனிமங்களை எடுக்கக்கூடிய இடம், லோடிங் அண்ட் லோடிங், இது மூன்றும் வந்து ஒப்பந்த முறை தடை செய்யப்பட்ட பகுதிகளாக இருக்குது. இப்போ நெய்வேலியில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், நெய்வேலியில் வந்து மேலே இருக்கக்கூடிய மண்ணை எடுக்கிறது, டெபாசிட் எடுக்கிறது, அதே மாதிரி லோடிங் அண்ட் லோடிங் உள்ளேயே அந்த மூணும் வந்து கான்ட்ராக்ட் தடை செய்யப்பட்ட பகுதிகள் தான். ஆனால் கான்ட்ராக்ட் வச்சு வேலை செய்கிறாங்க,
தடை செய்யப்பட்டாலும் வேலை நடக்குது.
வேலை நடக்குது. எல்லா தொழிற்சங்க, எல்லா மைன்ஸ்லேயும் எல்லா சுரங்கங்கள்லையும் இது இருக்குது. இருந்தாலும் கூட அது நடக்குது. ஆனாலும் இந்த நடவடிக்கைகளையும் நாம் சாதகமாக பயன்படுத்தி இப்போ வந்து மத்திய அரசுக்கும் அது இருக்குது. அதுக்கு வந்து CACLB அப்படின்னு இருக்கும். அந்த அட்வைசரி போர்ட்லேயும் நம்ம பிரச்சனைகளை கொண்டு போய் இந்த தொழிலாளர்களுக்கு வந்து ஊதியத்தை வழங்குவது போன்ற பிரச்சனைகளில் நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பாக அமைந்தது. அப்போ பல வழக்குகள், ஒப்பந்த தொழிலாளர் சம்பந்தமான வழக்குகள், பல வழக்குகள்,
மின்சார வாரியத்தில் அதை பண்ணியிருக்கீங்களே.
குறிப்பாக BHLலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அப்புறம் மின்சார வாரியம், இங்கெல்லாம் வந்து இதை அடிப்படையாக வைத்து தான் தொழிலாளர்கள் வந்து நிரந்தரம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் என்பது ஏற்பட்டது. அந்த 480 நாள் என்பது தமிழகத்தில் இருக்குது சட்டம். ஆனால் மற்ற மாநிலங்களில் 480 நாள் தொடர்ச்சியாக வேலை செய்தால் அது 2 ஆண்டுகளுக்குள்ள 480 நாள் வேலை செய்தால் நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற 81ஆம் ஆண்டு சட்டம் இங்கே தான் இருக்குது, தமிழகத்தில் இருக்குது. அதையெல்லாம் கூட நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் எந்த இடத்துல வந்து அரசு என்ன நினைத்ததோ அதை முறியடிச்சிட்டோம்.
அரசினுடைய கொள்கை என்ன? கான்ட்ராக்ட் முறை மூலமாக தொழிலாளர்கள் வேலை செய்தால் அவர்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை,
இல்லை, தொழிற்சங்கங்களுடைய கூட்டுப்பவர் உரிமையை வந்து மழுங்கடிக்கலாம், தொழிற்சங்கோட பலத்தை குறைக்கலாம் என்று எண்ணிய நிலையிலிருந்து நாம சொல்ற மாதிரி அதே அரசாங்கம் என்ன நினைச்சதோ அதே ஆயுதத்தை நாம பயன்படுத்தி தொழிற்சங்கத்தை பலப்படுத்துவது மட்டுமல்ல, தொழிலாளர்களையும் நிரந்தரப்படுத்தக்கூடிய அம்சங்கள்ன்றது கடந்த காலங்களில் நடந்திருக்கு.
மழுங்கடிக்கலாம், பயன்படுத்தி நடந்திருக்கு என்பதுதான் அரசுக்கு இந்த செய்தி என்பது புரியும். ஆகவே அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் உமாதேவின்னு இருந்தாங்க.
அடிஷனல் லேபர் கமிஷனர்
ஆமாம், அவங்க வந்து கான்ட்ராக்ட் லேபரை கேஸ் எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஏன்னா கான்ட்ராக்ட் லேபர் லேபர் அல்ல என்பது அவங்க புரிதல். அந்த மாதிரியான விஷயங்களும் இருந்தது. ஆனால் எல்லா வழக்குகளும், எல்லா ஒப்பந்த தொழிலாளர் வழக்குகளும் தொழிற்தாவா சட்டத்தின் கீழே அவங்களே நடத்திருக்காங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை என்பது இருந்தது. ஆகவே தொழிலாளி என்ற நிலையிலிருந்து இந்த பிரச்சனைகளை அணுகுவது என்ற விஷயம் வந்த காரணத்தினால்தான் நீங்க வானூர்தி வழக்கில் தொழிலாளி நிரந்தரம் செய்யப்பட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதை ரத்து செய்வதற்கு தான் அடுத்து வந்து 90ஆம் ஆண்டுகளினுடைய தாராளமய கொள்கைகளை அடிப்படையாக வைத்து தான் அடுத்து வந்த வழக்கு 2001, அதாவது Steel Authority of India Limited case. அதில் வந்து 5 நீதிபதிகள் அதை காலி பண்ணாங்க. ஏர் சர்ச்சரி கார்பரேஷனுடைய நீதிமன்ற தீர்ப்பை காலி பண்ணாங்க. ஆட்டோமேட்டிக் அப்சார்ப்ஷன், அதாவது வேலை ஒப்பந்த தொழிலாளியாகவே வந்தால் அவர்களை அப்படியே நிரந்தரம் செய்வது என்று கூடாது, இதனால வந்து வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு பறிக்கப்படும். அது ஒரு கேஸ். அதாவது உமாதேவி வழக்கு வந்து அதாவது பின் கொல்லைப்புற வழியாக வரக்கூடியவர்கள். அப்போ அந்த அளவுக்கு அரசு வந்து அரசனுடைய நடவடிக்கை என்பது எப்படி வந்ததுன்னா, நீதிமன்றங்கள் இந்த ஒப்பந்த தொழிலாளியை கொல்லைப்புற வழியாக வரக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் கொல்லைப்புற வழியாக பயன்படுத்தியது யார் என்பதை பற்றி நீதிமன்றம் கவலையே கொள்ளலை. ஆனால் அந்த தொழிலாளி வேலை செய்து தன்னை நிரந்தர தொழிலாளி என்று நிரூபிக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கின்ற போது இதையெல்லாம் சொன்னாங்க. இப்படியெல்லாம் வருகின்ற போது இப்போ கூட சமீபத்தில் பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய திருச்சியில் 1100க்கு மேற்பட்ட தொழிலாளிகள் நிரந்தரம் என்ற விஷயம் என்பது தீர்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில் தொழிலாளர் நீதிமன்றம் பிஜிஆர் எலக்ட்ரிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தில் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிகள் ஒப்பந்த தொழிலாளியாக இருந்தாலும் நிரந்தரமான பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டார்கள் என்ற காரணத்துக்காக அவர்களை நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வரும்போது அரசுக்கு கடுமையான ஒரு தாக்கம் என்பது ஏற்படுகிறது. முதலாளிகள் இப்படியே போயிடுச்சுன்னா எல்லா நீதிமன்றங்களும் ஒப்பந்த தொழிலாளருக்கு ஆதரவான நிலையை எடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஏன்னா ஒப்பந்த தொழிலாளி இல்லாமல் உற்பத்தி எடுக்க முடியாது. ஒப்பந்த தொழிலாளி இருந்தாதான் மார்க்கெட்டிங் எக்கானமி, சந்தை பொருளாதாரத்தில் நாம் வந்து உலக அளவில் போட்டி போட முடியும், காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனை குறைக்க முடியும், உற்பத்தி செலவை குறைக்க முடியும். ஆகவே ஒப்பந்த தொழிலாளி இல்லாமல் இந்த வேலையை செய்ய முடியாது என்ற காரணத்துக்காக தான் என்னென்னோ என்ன பண்ணாலும் நாம் வந்து நீதிமன்றத்தை நாடக்கூடிய நிலை என்பது ஏற்பட்ட காரணத்தினால இதை வந்து தொகுப்பின் மூலம், புதிய தொகுப்பின் மூலமாக அனைத்து உரிமைகளையும் பறிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடை செய்து விடலாம் என்று முதலாளிகள் தயாரித்த ஒரு தொகுப்பு தான் இது. இப்போ கான்ட்ராக்ட் லேபர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், கான்ட்ராக்ட் லேபர் ஒரு தொழிலாளி தான் இப்போ, ஆனால் ஒரு தொழிலாளி என்ற வரையறைக்குள் வரமாட்டார்கள். அப்படி அதாவது நான் வந்து இருக்கிற ஆனால் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இப்போ வந்து இந்த தொகுப்பு சொல்லுது. ஆகவே கான்ட்ராக்ட் தொழிலாளி எந்த நிவாரணத்தையும் எங்கேயும் பெற முடியாது. இனிமேல் எங்கேயும் வழக்கு போட முடியாது. இப்போ வந்து மின்சார வாரியத்தில் அப்பயே இந்த 480 நாள் ஆனால் நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற ஒரு வழக்கு இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி நிறைய தொழிலாளிகள், அதாவது விநியோகத்தில் வேலை செய்யக்கூடியவங்க, அவங்க வந்து நாங்கள் 480 நாள் வேலை செஞ்சோம், நேரடியாக நிர்வாகத்தில் தான் வேலை செஞ்சோம், ஆனால் கான்ட்ராக்டர் கிடையாது அப்படின்ற அடிப்படையில் தீர்ப்புகள்லாம் வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் நிரந்தரம் ஆகிட்டாங்க. நீதிமன்ற இது மின்சார வாரியம் என்ன செஞ்சுது, இந்த 480 நாள் வழக்கு இருக்குல்ல, 1981ஆம் ஆண்டு வழக்கு, அதிலிருந்து எங்களுக்கு விலக்கு அளிக்கணும் என்று தமிழக அரசுக்கு மனு கொடுத்தது. அந்த அளவுக்கு தொழிலாளியுடைய நடவடிக்கை என்பது மாறிட்டே இருக்கு. அதாவது இந்த எந்த நீ ஆயுதத்தை என் மீது தாக்குவதற்கு பயன்படுத்தினாயோ அதையே நான் உன் மீது தாக்குவதற்கு பயன்படுத்துகிறேன் என்ற முறையில நாம வந்து அந்த நடவடிக்கைகளை எடுத்த காரணத்தால இனி கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு வாழ்வே கிடையாது என்ற முறையை கொண்டு வந்திருக்காங்க. அதனால இப்போ அப்படி வந்ததுன்னா இன்டர்ன்ஷிப் அல்லது வந்து நீமு நேப்பா இதெல்லாம் வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்கள் வச்சுருப்பீங்க?
நீ
தொழிலாளி தொழிலாளி தான், அவனால் போராட முடியும். அவன் போராடினால் உற்பத்தி நிற்கும். அந்த சூழல் என்பது இருக்கின்ற போது தொழிலாளியை அடக்க முடியாது, தொழிலாளி உணர்வுகளை அடக்க முடியாது. கலகம் பிறக்கும். கலகம் பிறந்தால் தான் நியாயம் பிறக்கும். அதனால நிச்சயமாக எதிர்கால இளைஞர்கள் நம்பிக்கையோடு தான் இருக்கணும்.
நம்பிக்கையோட இருக்கலாம், போராட்டத்து மேல நம்பிக்கை இருக்கு.
ஏன்னா கடந்த கால வரலாறு நீங்கள் பார்க்கணும். 1900 இந்த தொழில் புரட்சி ஏற்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை நாம் தொழிலாளி வர்க்கத்தினுடைய கைகள் கட்டப்பட்டு கொண்டே இருந்தாலும் அதை முறியடித்து கொண்டே வளர்ந்து வர்றோம் அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுதும் இந்த 22 வேலை நிறுத்தங்கள் நடைபெறுகிறது. அந்த வேலை நிறுத்தத்துடைய பலனாக அரசு வந்து பயப்பட வேண்டிய நிர்பந்தம் என்பது ஏற்படுகிறது. ஏன்னா விவசாயிகள் 365 நாள் போராடினார்கள் என்று சொல்லலாம். ஆனால் எல்லா அனைத்து தொழிலாளர்களும் 2 நாள் போராடினால் போதும், அரசு ஸ்தம்பிக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமும் இல்லை. இப்போ வந்து எல்ஐசி, நிதி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய அவைகள்லாம் போராடினா பேங்க் வேலை செய்தால் இத்தனை லட்சம் செக்கு வந்து கிளியர் ஆகலைன்னு சொல்கிறாங்கல்ல, அது போன்றுதான் இது எலக்ட்ரிசிட்டி, மின்சார ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், இன்னும் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஊழியர்கள், முறைசாரா தொழிலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுன்னா அரசு என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து வரும், வராதுன்னு சொல்ல முடியாது, வரும். அதுக்காக அது நம்பிக்கையோட தான் இருக்க வேண்டும் என்று.
அதனால் நம்பிக்கையோடு இருப்போம். ரைட். இதுவரை பல்வேறு கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொண்ட சிஐடியுடைய மாநில துணைத் தலைவர் தோழர் கே என் விஜயன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.